திருச்சியில் கோவில் இடம் தொடர்பான பிரச்சினையில் திமுக பிரமுகரின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச்சு, இருசக்கர வாகனம் தீ வைப்பு. திருச்சி சின்னக்கடை வீதி அரபிக்குள தெருவைச் சேர்ந்தவர் முருகேசன். இவரது மகன் சுரேஷ்குமார். இவர் அடகு நகைகளை மீட்டு விற்பனை செய்து வரும் நிறுவனத்தில் பங்குதாரர், மேலும் திமுக பிரமுகர் ஆவார். இவருக்கு திருச்சி வடக்கு தாராநல்லூர் பகுதியில் சொந்தமாக பாலபத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு அருகில் சுமார் பத்தாயிரம் சதுர அடி இடம் உள்ளது. இந்த இடத்தை கோவில் நிர்வாகம் பராமரித்து வருகிறது. கோவில் நிர்வாகத்தில் காந்தி மார்க்கெட்டில் பழக்கடை நடத்தி வரும் சரவணன் என்பவர் பொருளாளராக பதவி வகித்து வருகிறார். இவர் சுரேஷ்குமாரின் நண்பரும் ஆவார். சரவணன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை விற்றுவிட்டதாக கோவில் கமிட்டியில் உள்ளவர்கள் சிலர் சுரேஷ்குமாரிடம் புகார் கூறியுள்ளனர். ஆனால் இதுகுறித்து சுரேஷ்குமார் சரவணனிடம் எதையும் கேட்கவில்லை. இந்நிலையில் சுரேஷ்குமாரின் தூண்டுதலின் பெயரில்தான் இடம் தொடர்பான பிரச்சினையை கமிட்டியில் சிலர் எழுப்பி வருகின்றனர் என்ற கோபத்தில் சரவணன் நேற்று இரவு சுரேஷ்குமாரின் வீட்டிற்கு சென்று தகராறு செய்துவிட்டு சென்றுள்ளார். மீண்டும் இன்று அதிகாலை சுமார் மூன்று முப்பது மணி அளவில் சரவணன் மற்றும் அவரது கடையில் பணிபுரியும் கார்த்திக் என்ற நபருடன் சுரேஷ்குமார் வீட்டுக்கு சென்று பாட்டிலில் பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வைத்து வீட்டின் மேல் வீசியுள்ளார். மேலும் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த சுரேஷ்குமாரின் இருசக்கர வாகனத்தையும் பெட்ரோல் ஊற்றி எரித்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். ஆனால் இருசக்கர வாகனம் தீயில் முற்றிலுமாக எரிந்து சேதமானது. இச்சம்பவம் குறித்து சுரேஷ்குமார் திருச்சி கோட்டை காவல் நிலையத்தில் புகார் செய்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.